தவெக தலைவர் விஜய் வந்து அவர் தலைமையில தான் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவ அவர் கட்சினா அவர் தான் அன்னைக்கு இருப்பாரு.
இல்லைன்னா இப்ப நான்கு முனை போட்டியா நிலவுது, அதுக்கு நாத்தாக்காவுக்கு எந்த மாதிரியான விளைவு இருக்கும்? அவங்களுடைய சூழல் எப்படி?
இப்ப நீங்க நாலு முனை போட்டின்னு சொல்லக்கூடாது, நாங்க தனித்த முனை. நீங்க இங்க இந்த நிலையில அவங்க சரியாதான் சொல்றாங்க மும்முனை போட்டின்னு. எங்க கொள்கையில அவங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? மொழி என்று யாராவது பேசுவாங்களா? இந்த கட்சி பேசுமா? என் இறைக்கு முன்னாடி என் மொழியில் வழிபாடு அப்படின்னு இந்த கட்சி ஏதாவது பேசியிருக்க? இது என் நிலம், என் வளம், என் மண்ணின் வளம் என் மக்களுக்கானது என்று இது பேசுமா? என் மலையை அறுக்காத என் தாயின் மார்புன்னு கத்துமா? மண்ணை அல்லாத என் தாயினுடைய நதிங்கிறது என் என் பூமி தாயின் ரத்த நாளங்கள், அதை சிதைக்காதேன்னு இது பேசுமா? தம்பி நீங்க தான் கேள்வி எழுப்புனீங்க. ஏதாவது இந்த கட்சி பேசுமா? ஏதாவது என் நிலம், என் வளம், என் மக்களின் நலன், இது எதையாவது பேசுமா? அந்த அவங்க கட்சி வாக்குக்கு காசு கொடுப்பாங்க, வாக்கை பற்றி கவலைப்படுவாங்க. நான் மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்படுவோம். அவங்க ஓட்டை குறி வைப்பாங்க, நாங்கள் நாட்டை நாட்டை பற்றியே கவலைப்படுவோம், சிந்திப்போம். எங்களுக்கு அவங்களுக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு. அதனால அவங்க மூணு பேருக்கும் போட்டி, எங்களுக்கு இந்த நிலத்தில் போட்டியே கிடையாது. அது சரியாதான் சொல்றாங்க.
இருபத்தாறுலயும் தனித்து தானே? இருபத்தாறுலயும் தனித்து தானா? விஜய் விருப்பப்பட்டா அந்த வாய்ப்பு
கட்சி தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பத்துல இந்திய திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் தேர்தல் உடன்படிக்கை இல்லைன்னு சொன்னேன். இதுவரை கடைபிடிக்கிற நாலு தேர்தல் பொது தேர்தலை கடந்திருக்க அஞ்சாவது முறையும் ஒரு அரசியல் இயக்கம் உலக வரலாற்றில், இந்திய இந்திய பெருநாட்டின் வரலாற்றில், தமிழ்நாட்டின் வரலாற்றில் நான்கு முறை தோற்று, உள்ளாட்சி தேர்தலையும் தோற்று, எல்லா இடைத்தேர்தலையும் தோற்ற பிறகும் துவளாமல் ஐந்தாவது முறையும் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டி போடுதுன்னா அது ஒரே ஒரு அரசியல் இயக்கம் தான் இருக்குது, நாம் தமிழர் கட்சி போடும்.
கேள்வி வைக்கிறேன். அது குறைச்சி மதிப்பிடல.
ம்
இப்ப விஜய் விருப்பம் தெரிவிச்சா நீங்க அவரை சேர்த்துக்குவீங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல தான் கேட்டேன்.
அது வேற கொள்கையில நிறைய தூரம் இருக்குல்ல. நீங்க பெரியார் கொள்கை வழிகாட்டிங்கிறீங்க, நாங்க பிரபாகரன் கொள்கை வழிகாட்டிங்கிறோம், அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜாலாம் கொள்கை வழிகாட்டிங்கிறோம். நீங்க எங்க கொள்கைக்கும் உங்களுக்கும் ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு. பெரியார் எந்த கொள்கையில் பெரியாரை ஏற்கிறீங்கன்னு கேட்டா நீங்க விளக்கி சொல்லணும்.
ஆனா உங்களுக்கு தெரியாது
தமிழை தமிழை சனியன் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா? தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதை ஏற்கிறார்களா? தமிழ் படித்தால் ஒன்னத்துக்கு உதவாது, பிச்சை எடு கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னதை ஏற்கிறார்களா? தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை, விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா? ஏற்கிறார்களா? தமிழில் என்ன இருக்குது என்று கேட்டதை ஏற்கிறார்களா? சிலப்பதிகாரத்தை விபச்சாரி கதை என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா? தொல்காப்பியன் ஆரிய அடிமை, வள்ளுவன் பார்ப்பன அடிமை, இந்த வார்த்தைகளை எல்லாம் ஏற்கிறார்களா? பதில் இருக்கா?
தேர்தல் கூட்டணிங்கிறது கொள்கைக்கு மாறாதானே நடக்கும்.
இது நல்ல கொள்கையா இருக்கே.
இல்ல, கொள்கை வேறு கூட்டணி வேறு.
அது நல்ல கொள்கையா இருக்கு. கொள்கை வேற, கூட்டணி வேற. எந்த கொள்கையை காப்பாற்ற நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள் பெருமக்களை? எந்த கொள்கையை காப்பாற்ற கூட்டணி வைக்கிறீர்கள்? எந்த கொள்கையை காப்பாற்ற கட்சி தொடங்கினீர்கள்?
கூட்டணி என்றால் அதே கொள்கை தேவையில்லை என்றால் திமுகவோட கூட்டணி திமுக இணைந்து விடலாமே. கிளை கழகங்களா இருந்து ஏன் செய்றீங்க? அதிமுக பிஜேபியோட கூட்டணினா அதிலே இணைந்து விடலாமே. தனித்த கட்சி எதுக்கு? அவன் ஹோல்சேல் டீலர், நீங்க சப் டீலரா? எப்படி? அவன் மொத்த வியாபாரி, நான் வாங்கி கூறு கட்டி விற்பேன். இதா இங்க அரசியல் விடுதலைக்கு நிக்கிற பிள்ளைகள் நாங்கள். அரசியல் வியாபாரம் செய்ய வரல. ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு, புரியுதுன்னு நினைக்கிறேன். இது வியாபாரம், அரசியல் வியாபாரம். தேர்தல் நேரத்தில் கொள்கையாது கொள்கையாது அப்படின்னா இந்த நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த நாலு கட்சிகள், காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அதிமுக. தமிழ்நாட்டில் என் மாநிலத்தின் உரிமை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனது காங்கிரஸ், கூட இருந்து துணை நின்றது திமுக, அதிமுக, இந்த இந்த கட்சிகள்.